Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்த்துட்ருக்கோம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய தனி வட்டி, அந்த சாப்டர்லேருந்து ஒவ்வொரு மாடல் சம்மாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தொகையானது தனி வட்டி முறையில் பத்து வருடங்களில் இரண்டு மடங்கு ஆக வட்டி வீதம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஒரு தொகையானது, அதை வந்து நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்? அசல் is equal to P, principal பின்னு வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் என் எத்தனை கொடுத்துருக்காங்க? பத்து வருடங்கள். அதுக்கப்புறம் அந்த தொகையானது பத்து வருடங்களில் இரண்டு மடங்காகிறது. அப்போ ரெண்டு இன்ட்டு பி. அப்போ இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஆக வட்டி வீதம் என்னவாக இருக்கும், அதாவது ஆர் is equal to எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து என்ன ஃபார்முலா தெரியும்? Simple interest is equal to P N R by hundred. நமக்கு இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு தெரியுமா? அதுக்கு தெரியணும்னா என்ன பண்ணணும்? ஏ is equal to, ஏன்னா என்ன? மொத்த தொகை, total amount. A is equal to formula என்ன? பிரின்சிபல் அமௌண்ட்டு, அதாவது அசலும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்தாதான் மொத்த தொகை. பிரின்சிபல் அமௌண்ட்டு பின்னு தான் நம்ம வச்சுருக்கோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏ என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு மடங்கு ஆகிறது. அப்போ simple interest is equal to two P minus P is equal to P. அப்போ நம்ம அந்த ஃபார்முலாவில் இதை அப்ளை பண்ணலாமா? என்ன கிடைக்கும்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளவு? P is equal to P into N வந்து எத்தனை? பத்து வருடம். ஆர் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? அப்போ ஆர் is equal to பத்து பர்சன்டேஜ். இதுதான் அந்த வட்டி வீதம். இந்த வட்டி வீதத்தில் தான் அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு பி வந்து இரண்டு மடங்காக மாறுகிறது. Thank you.